வடபழனி விஜயா தனியார் மாலில் கை மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. சென்னை வடபழனியில் உள்ள நெக்சஸ் விஜயா மாலில் ஏற்பாடு செய்யப்பட்டது. சென்னை அண்ட் செங்கல்பட்டு மாவட்ட கை மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியான 2024 டு 25க்கான சென்னை மாவட்ட கை மல்யுத்த சங்கத்தால் தமிழ்நாடு கை மல்யுத்தத்தின் நிகழ்ச்சி இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டியில் சிறப்பு விருந்தினராக சர்வதேச பாடி பில்டர் எம் அரசு, மிஸ்டர் வேர்ல்ட் அர்ஜுனா விருது பெற்ற எஸ் பாஸ்கரன் மிஸ்டர் வேர்ல்ட் ஆகியோர் சிறப்பு விருந்தினராகவும், டாக்டர் கலைமகன் எஸ் வெங்கடேசன் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு கை மல்யுத்த சங்க தலைவர் டாக்டர் இ சுப்பிரமணி தலைமை வகித்தார். தமிழ்நாடு கை மல்யுத்த சங்கத்தின் தலைவர் மற்றும் தலைமை நடுவர் எஸ் சுரேஷ்குமார், தமிழ்நாடு கை மல்யுத்த சங்கத்தின் துணைத் தலைவரும் சென்னை மாவட்ட கை மல்யுத்த சங்கத்தின் செயலாளருமான எஸ் கெவின் ஆகியோர் முன்னிலை வகித்தர். இந்த போட்டியில் 250க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு 2024 2025ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாடு மாநில கை மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்க தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்.